ஃப்ரெண்ட்ஸ், ஹிந்தியில் எளிதாக சில வார்த்தைகளை வைத்தே நம்மளால் பேச முடியும். சாயே அப்படின்னா வேண்டும்னு அர்த்தம். நம்ம தமிழில் வேண்டும் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஹிந்தியில் சாயியேன்னு சொல்லணும். இந்த ஸ்லைடில் மூணு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், சிகப்பு கலரு, கருப்பு கலரு, பச்சை கலரு. ஸோ இந்த பாக்ஸில் உள்ள வார்த்தைகளை வச்சு நம்மளால் அதிகமாக வந்து பேச முடியும். இப்போ சிகப்பு கலர் பாக்ஸை பாருங்களேன், முஜே அப்படின்னா எனக்குன்னு அர்த்தம். அப்போ முஜேவோட சாயியை சேருங்க. அப்போ முஜே சாயியேனா எனக்கு வேண்டும்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், அதே சிகப்பு கலரில் பரேஷான் இருக்கா? பரேஷான்னா பிரச்சனை, சாயியன்னா வேண்டும்னு அர்த்தம். அப்போ பிரச்சனை வேண்டும்னா பரேஷான் சாயியன்னு சொல்லிக்கலாம். அப்போ வேண்டான்னு சொன்னால் நகி சாயியன்னு சொல்லணும். அப்போ பிரச்சனை வேணான்னா பரேஷான் நகி சாயியன்னு சொல்லுவோம். ரவிக்கோ அப்படின்னா ரவிக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ ரவிக்கு வேண்டும் சொல்லும் பொழுது ரவிக்கோ சாயியேன்னு சொல்லிக்கிறலாம். ஆனா அப்படின்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஆனாவோட சாயியை சேருங்க. ஆனா சாயியன்னா வர வேண்டும்னு அர்த்தம். ஜானா சாயியன்னா போக வேண்டும்னு அர்த்தம். அப்போ டெல்லி போக வேண்டும்னா டெல்லி ஜானா சாயே அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் கருப்பு கலர் பாக்ஸில் பாருங்களேன், கேள்வி வார்த்தையாக கொடுத்துருக்குறேன். அந்த கேள்வி வார்த்தையோடு அந்த சாயியை சேருங்க. கிதர் போட்டு அதோட சாயியை சேருங்க. அப்போ கிதர் சாயியன்னா எங்கே வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா கிதர்னா எங்கே தானே அர்த்தம், சாயியன்னா வேண்டும், கிதர் சாயியன்னா எங்கே வேண்டும். அதே கியோன் அப்படின்னா ஏன்னு அர்த்தம். அப்போ ஏன் வேண்டும்னா கியோன் சாயியே அப்படின்னு சொல்லிக்கலாம். எப்படி வேண்டும்னா கைசேனா எப்படின்னு அர்த்தம், சாயியேனா வேண்டும், கைசே சாயியே. நம்ம தமிழில் எப்போன்னு சொல்கிறோம்னா அதுக்கு ஹிந்தியில் கப். அப்போ எப்போ வேண்டும்னா கப் சாயியே அப்படின்னு சொல்லிக்கலாம். எஸ், அடுத்து பாருங்கள், க்ரீன் கலர் பாக்ஸ், அதாவது பச்சை கலர் பாக்ஸில் பாருங்கள், சாதாரணமாக வார்த்தைகளை வச்சு நம்ம எவ்வளோ அழகாக பேச முடியும். பைசான்னா பைசா தான், பைசா வேணும்னா பைசா சாயி, அப்போ வேண்டான்னா நை சாயி, அப்போ பைசா வேண்டான்னா பைசா நை சாயின்னு சொல்லிக்கலாம். அப்போ எனக்கு பைசா வேண்டாம் அப்படின்றத நீங்கள் ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்து பாருங்கள், காடினா வண்டி, வண்டி வேணும்னா காடி சாயி, வேலை வேண்டும்னா வேலைனா ஹிந்தியில் காம், அப்போ சாயின்னா வேண்டும், காம் சாயி. தண்ணி வேண்டும்னா பானினா, நம்ம தமிழில் தண்ணின்னு சொல்கிறோம்ல, அப்போ தண்ணி வேணும்னா பானி சாயின்னு சொல்கிறீங்க. இதே ஒரு நபரை சொல்லி இப்போ ரவி வேண்டும், அப்போ ரவி சாயே அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஸோ இதுதான் இந்த சாயின்னா வேண்டும்னு அர்த்தம், நை சாயின்னா வேண்டான்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களால் எளிதாக வந்து ஹிந்தியில் வந்து பேச முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. Thank you.